அதே மாதிரி மூன்று பேர் கொண்ட ஆள் வீட்டில் இருப்பாங்க. பட்டு, சிந்து, மஞ்சு, காயும், அந்த மாதிரி மூன்று எழுத்து கொண்டவங்க. சூரிய இவர் வந்து இந்த ஹோட்டல் வச்சிருக்காரு, இவர் யார் தெரியுமா, ஒரு கப்பல் வச்சிருக்காரு, இவர் ஏரோப்ளேன் வச்சிருக்காரு. அந்த மாதிரி வீட்டை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் வெறும் பிஸ்னஸ் மேன் தான். மனுஷங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கையுடையவர் நீங்கள். அந்த வீடு, அந்த முப்பது ரூபா பெல் அடித்த வீடு, அந்த வீட்டுக்குள்ளே யார் போனாலும் பெல் அடிக்கும் பார்த்தீங்க. அதான் பெரிய பிரச்சனை. உங்களுக்கு வித்தை சொல்லி கொடுக்குறவர் ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கிறவர்கிட்ட வாயில் எதுவும் விழாதீங்க, அவர்கள்ட்ட நிறைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நம்மளுடைய வாழ்க்கை ரகசியங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹிட்டடித்த ஒரு கான்செப்ட்னு சொல்லலாம். வாழ்க்கை ரகசியம் பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதை வந்து ஒன்ஸ் மோர் கேட்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அந்த மேஷத்திலிருந்து மீனம் வரைக்குமான வாழ்க்கை ரகசியங்கள் என் ராசிக்கு எப்படி இருக்கும் சார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்குமே அது ஒரு இயல்பிலேயே இருக்கிறது ஒரு சகஜமான ஒரு விஷயம்தான். என் வாழ்க்கையில எனக்கு நடக்கிறத பற்றி நீங்கள் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த பலன்கள் மேட்ச் ஆகுது பாருங்க. இதான் வந்து இயற்கையினுடைய அதிசயம்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், மேஷராசிக்காரங்க வீட்டுக்கு வந்து வவ்வால் வர்றதும், மகர ராசிக்காரங்க வீட்டுக்கு வந்து எலி வர்றதும், விருச்சிக ராசிக்காரங்க வீட்டுக்கு வந்து விஷ ஜந்துக்கள் வர்றதும், இதெல்லாம் ஒரு சகஜமான விஷயங்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அது எப்படி கரெக்டாக இவங்க இருக்கிற வீடாக பார்த்து தேடி கண்டுபிடிச்சி இதெல்லாம் வருது அப்படிங்கிறதுலாம் தான் ஆச்சரியம். ஸோ நம்மளுடைய பதிவுகள் எந்த டெப்த்துக்கு இருக்கும்னா, இவங்க ராசி அமைப்பை சுற்றி இருக்கிறவங்க வீட்டில் இது இதெல்லாம் இருக்கும், இப்படி இப்படிலாம் நடக்கும். ப்ளஸ் வந்து இவர்களுக்கு கூட இருக்கிறவங்க எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கும்பராசிக்காரங்க வீட்டு பக்கத்துலேயே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். இந்த மாதிரிலாம் சொல்லும் போது, ஆமாம் எப்படி ரேஷன் கன்னிராசிக்காரங்க வீட்டு பக்கத்தில் ரேஷன் கடை இருக்கும், என்ன கடை ரேஷன் கடை வரைக்கும் நமக்கு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த லெவல் ஆஃப் டெப்த்தில் நம்ம அந்த பலன்களை அலசியிருக்கோம். இது நம்மக்கிட்ட வர்ற தரவுகளை பேஸ் பண்ணி, நிறைய கிளைண்ட்ஸ் நம்மக்கிட்ட வர்றவங்களை பேஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள்லாம் வச்சு ஒரு குமுலேட்டிவாக ஒரு இந்த ராசிக்காரங்களுக்கு இது இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கணிச்சிருக்கோம். அவ்வகையில் இதை தெரிஞ்சுக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஸோ இந்தந்த ஃபீல்டு தான் உங்களுக்கு ஒத்து வரும், இந்தந்த ஃபீல்டு ஒத்து வராதுங்கிற ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அவ்வகையில் ராசி ரீதியாக உங்கள் ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய ராசி அமைப்பு எப்படி இருக்கும்? ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் ரொம்ப அட்ராக்டிவான ஆட்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கை பலன், பிறவி பலன், வாங்கிட்டு வந்த பலன் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்கள் வீட்டு பக்கத்தில் எப்பயுமே ஒரு பூக்கடை இருக்கும். பூக்களே சற்று ஓய்விடுங்கள். அந்த மாதிரி ரசனையோடய ஆள் நீங்கள். பாருங்கள், ஓப்பனிங்கே உங்கள் வீட்டை பற்றி பூக்கடை தான் உங்கள் ஓப்பனிங். பூக்கடை. இப்போ சில பேர் பூக்கடை தெரு, பூக்கடை வீதி, இந்த மாதிரிலாம் பேரே இருக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில். பூக்கடை நிச்சயம் இருக்கும். பொக்கே ஷாப், அங்கே ஒரு பொக்கே ஷாப் இருக்கும்ல, அந்த பொக்கே ஷாப்லேருந்து உள்ளே வந்து ரைட் எடுத்து லெஃப்ட் எடுக்கணும். அந்த மாதிரிலாம் அந்த பூ பூ அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் உங்கள் வாழ்க்கையில் பூவிருந்த வள்ளி அப்போ வருமா சார்? ஆ, கண்டிப்பாக வரும். ஆனால் அதில் பூ இருக்குல்ல. இந்த மாதிரி அடுத்து கிஃப்ட் ஷாப்பு, ஃபேன்சி ஸ்டோரு போன்றவர்களும் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கும். கிஃப்ட் ஷாப்பு, ஃபேன்சி ஸ்டோரு, அது என்ன மாதிரியான கிஃப்ட் ஷாப்பாக வேணால் இருக்கலாம். ஸ்போர்ட்ஸ் மாதிரியான கிஃப்ட் ஷாப்பாக கூட இருக்கலாம். ஆனால் கிஃப்ட் ஷாப் உங்கள் வீட்டை சுற்றி கண்டிப்பாக இருக்கும். ரெண்டு பேர் இருக்கிற வீதியாக இருக்கும். சார் இது போரூர் கார்டன் த மூன்றாம் தெரு. சரி, அந்த பக்கத்தில் வரும்போது இதுவும் போரூர் கார்டன் மூன்றாம் தெரு. இது அங்கிட்டிருந்து வரும்போது போர்டு, இது இங்கிட்டிருந்து வரும்போது போர்டு. அந்த மாதிரி ஒரே பேர் கொண்ட இரண்டு போர்டு உங்கள் வீட்டில் இருக்கும். அதெல்லாம் உங்கள் தெருவில் இருக்கும். அதே மாதிரி மூன்று பேர் கொண்ட ஆள் வீட்டில் இருப்பாங்க. பட்டு, சிந்து, மஞ்சு, காயும், அந்த மாதிரி மூன்று எழுத்து கொண்டவங்க. சுரேஷ், சதீஷ், ரமேஷ், மூன்று எழுத்து கொண்ட பேர் கொண்டவங்க நிச்சயம் உங்கள் வீட்டில் இருப்பாங்க. இந்த மாதிரி கிளைண்ட்ஸ் வந்து நிறைய பெண்கள் கிளைண்ட்ஸ் தான். தாய்மார்கள் ஆதரவு, ஏகோபித்த ஆதரவு உங்களுக்கு தான் உண்டு. துலாம் ராசிக்காரர்களுக்கு தாய்மார்களோட ஏகோபித்த ஆதரவு. உங்கள்கிட்ட ஒரு யாராவது பெண்கள் வந்து ஒரு தடவை வந்து ஏதாவது உங்கள் கடையில் வந்து பேக்கரியில் உங்கள் கடையோட ப்ரௌனி வாங்கி சாப்பிட்டாங்கன்னா உங்கள் கடை ப்ரௌனி தான் வேணும்னு அடம்பிடிச்சி ரெண்டு வந்து வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு உங்களோட உங்களுடைய கேரிங் அண்ட் டேஸ்ட்டு, அந்த சுவை அதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் சம்திங். நீங்கள் ஏதோ ஒரு கடை வச்சுருங்க, உடனே பெண்கள் ஒன்றும் நீங்கள் எதுவும் நினச்சக்கூடாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் ஈஸியாக அவங்கள்ட்ட ஸ்கோர் பண்ணிவிடுவீங்க. உங்களுடைய டேஸ்ட்டு, உங்களுடைய கஸ்டமர் கேரு, மேடம் வணக்கம் மேடம், குட் மார்னிங் மேடம், அந்த மாதிரிலாம் சொல்லி நீங்கள் அவங்கள ட்ரீட் பண்ணுற மெத்தடு. பெரும்பாலும் கிளைண்ட்ஸ் அவங்க அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டுருவாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு கடை தான், நம்ம தம்பி கடை, அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டுருவாங்க. அந்த மாதிரி தலையில் அடிபடும், சர்ஜரி தவிர்க்கணும். பெரும்பாலும் தலையில் அடிபடும், சர்ஜரியை தவிர்க்கணும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சொந்த ம இது இவர்களாலேயே மனைவியாலேயே கேஸ் என்பது உண்டு. மூன்று ஆறு கூடியவன் குரு என்பதால் கல்லீரல், வயிறு, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் டிஃபால்ட்டாக ஏற்படும். குருவே உங்களுக்கு பகங்கிறதுனால உங்களுக்கு வித்தை சொல்லி கொடுக்கிறவர், உங்களுக்கு ஆசிரியர் ஸ்தானத்தில் இருக்கிறவருடைய ஆசீர்வாதம் என்பது உங்களுக்கு கிடைப்பதில்லை. அதுதான் பெரிய ப்ராப்ளம். கர்ப்பப்பை, சிறுநீரகம், லிவர் பிரச்சனை போன்றவை டிஃபால்ட்டாக இருக்கும். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை, யூட்ரஸ் ப்ராப்ளம் டிஃபால்ட்டாக வந்துடும். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துடும், தோல். அதே மாதிரி பெயர் மாற்றுறதெல்லாம் நீங்கள் தான். சார் என் பேர் வந்து இது சார், என் பேர் வந்து இது ராஜேந்தர், என் பேரை விஜய ராஜேந்தர்னு மாற்றிக்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பேரை வந்து முன்னாடி ஜெய விஜயன்னு மாற்றிக்கிறது, ஸ்ரீன்னு மாற்றிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஆற்றுப்படுகையை ரொம்ப விரும்புவீங்க. ஆற்றுப்படுகை உங்கள் வீடு பக்கத்துலேயே ஒரு ஆற்றுப்படுகையாக இருக்கணும், காவிரி ஆற்று கரையிலே இருக்கணும், அதெல்லாம் விரும்புவீங்க.
உங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு வே பிரிட்ஜ் இருக்கும். வே வே பிரிட்ஜ், அந்த வே பிரிட்ஜை தாண்டி தான் உங்கள் வீட்டுக்கு போக முடியும். உங்கள் வீட்டுக்கு போக ஒரு பிஸ்னஸ் மேன் இருப்பார். உங்கள் வீட்டை சுற்றி வெறும் பிஸ்னஸ் மேன் தான். இவர் வந்து இந்த ஹோட்டல் வச்சுருக்காரு, இவர் யார் தெரியுமா, ஒரு கப்பல் வச்சுருக்காரு, இவர் ஏரோப்ளேன் வச்சுருக்காரு. அந்த மாதிரி வீட்டை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் வெறும் பிஸ்னஸ் மேன் தான். அவங்கெல்லாம் இருப்பாங்க. கோர்ட்டு அல்லது நீதிபதி இருப்பாங்க. உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிறவங்க ஒரு கோர்ட்டில் பணிபுரிகிறவங்க அல்லது நீதிபதி போன்றவங்க உங்கள் வீட்டை சுற்றி இருப்பாங்க. அது மரம் வளர்த்தவே முடியாது. ஆறு, நதி, ஓடை நீர் என்பது உங்கள் வீட்டை சுற்றி நிச்சயம் இருக்கும். அது வழக்கம் விபத்தும் உண்டு. உங்களுக்கு கண்டிப்பாக வழக்கம் விபத்தும் உண்டு. தீர்காயுசாக இருப்பீங்க. ஆனால் ஆயுசுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. நித்தியகண்டம் பூர்ண ஆயுசுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருப்பீங்க. ஆனால் நிச்சயம் ஆயுசுக்கு ஒன்றும் ஆகாது. அமானுஷ்யங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கையுடையவர் நீங்கள். அந்த வீடு, அந்த முப்பது ரூபா பெல் அடித்த வீடு, அந்த வீட்டுக்குள்ளே யார் போனாலும் பெல் அடிக்கும், வாசலில் திறந்து பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க போன்ற விஷயங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு போகும். அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு போகும். அது மாதிரி ஜோதிடத்தை பெரும்பாலும் நம்புவீங்க. அதே மாதிரி எல்ஐசி, பிஎஃப் போன்றவங்களால் ஆதாயம் ஏற்படும். நிலை சொத்து என்பது ஆதாயம் ஏற்படும். உயில் சொத்து என்பது நிச்சயம் உண்டு. உங்களுக்கு அவங்க அப்பா எழுதி வச்சுட்டு போவார். உயில் சொத்து என்பது உண்டு. மனைவியால் ஆதாயம். கிளைண்ட்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் கிளைண்ட்ஸ் கிட்ட பிஸியாக இருக்கிற ஒரு ஆள்னா அது நீங்கள் தான் போன்றவை ஏற்படும். வாடகை வருமானம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. உங்களுக்கு வாடகை வருமானம் நிச்சயம் உண்டு. திருமணமான பின் பொருளாதாரம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். திருமணமான பின் உங்கள் பொருளாதார வாழ்க்கை என்பது சரியாகும். திருமணமான பின் அது மாதிரி சகோதரர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு, இட ரீதியான பிரச்சனை என்பதெல்லாம் டிஃபால்ட்டாக இருக்கும். கருத்து வேறுபாடு, பக்கத்து வீட்டு ஆக்கிரமிப்பு, சகோதர கடன், பக்கத்து வீட்டு ஆக்கிரமிப்பு, சகோதரர்களால் ஏற்படுகின்ற கடன், இதெல்லாம் உங்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்கும். பக்கத்து வீடு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. சகோதரர்களால் கடன் என்பது ஏற்படும். இதெல்லாம் இருக்கும். ரெக்கார்டு கிளர்க்கு பணி, இஎன்டி பிரச்சனை போன்றவைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ரெக்கார்டு கிளர்க்கு பணி, ஏதாவது ஒன்று எழுதுவீங்க. உங்களுக்கு வந்து எழுதுறது, டாக்குமெண்ட் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சார் இவருக்கு இவ்வளோ கணக்கு கொடுத்தோம் சார், இவருக்கு இவ்வளோ கணக்கு கொடுத்தோம் சார், ஒரு எக்ஸல் சார்ட்டில் டு பி ஃபாலோ அதெல்லாம் போட்டு இவரை இந்த டேட்டில் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. கேமரா எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, ஆடியோ எடுக்கிறது, இதெல்லாம் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கிறது, இன்னொருத்தருடைய ஆடியோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது போன்ற வேலைகளை நிறுத்திக்கணும். அதுதான் உங்கள் லைஃப்பில் பெரிய ப்ராப்ளமாகவே இருக்கும். அனுமதி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சாதாரணமாக நினச்சி பண்ணிடுவீங்க, அது உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிடும். பட் ஆனால் தந்தை விவசாயம், தந்தை வந்து விவசாயம் பண்ணுவார். உங்களுக்கு வந்து ஜோதிடம் என்பது வரும். இந்த மாதிரி உணவுத் தொழில் வரும். மேடான பகுதி ஆகாது. ஸோ நீங்கள் மேடான பகுதி ஆகாதுன்னா துலாம் ராசிக்காரர்கள் மாடியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்னால் மாடி படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்துடுறது போன்ற உயரத்துலேயே உட்காரக்கூடாது நீங்கள், அதெல்லாம் ஆகாது. பெரும்பாலும் குருவை பகைச்சிக்கிறீங்க, அதான் பெரிய பிரச்சனை. உங்களுக்கு வித்தை சொல்லி கொடுக்குறவர் ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கிறவர்கிட்ட வாயில் எதுவும் விழாதீங்க. அவர்கள்ட்ட நிறைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் செய்யாதீங்க. சித்தர் பீடங்களுக்கு செல்லுங்க. சரி, நான் என்னெல்லாம் செஞ்சால் என்னுடைய வாழ்க்கையில் பணம் வரும் சார்? அது இந்த பதிவில் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக அடுத்த பதிவில் தான் சொல்லுவேன். பதிவில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற, ஸ்ரீமடம்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய மடம். ஸ்ரீமடத்தில் விஷ்ணுமாயா அந்த அடி பெரிய ஒரு சிலாரூபமாக எழுந்த அருளி எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார். இந்த விஷ்ணுமாயாவுக்குரிய ஹோமங்கள் எல்லாம் இங்கே தினசரி நடக்கிறது. இந்த ஸ்ரீமடத்தில் வந்து எந்த பிரச்சனைனாலும் அதுக்கு உடனே நம்ம நிவர்த்தி பண்ணுறோம். அவ்வகையில் கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை பார்த்து கொண்டு ஹோமங்கள் எல்லாம் புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.